இந்தியன் தவ்ஹீத் ஜமாத் தலைவர் எஸ் எம் பாக்கர் மரணம். இந்தியன் தவ்ஹீத் ஜமாத் தலைவர் ஒரு மாத காலமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தார். நேற்று வியாழக்கிழமை அன்று மாலை மருத்துவமனையில் மரணமடைந்தார். இந்த மரண செய்தியை கேட்டு ஏராளமான தலைவர்கள் தாங்கள் இரங்கலை தெரிவித்தனர். இறந்த அன்று இரவு அவரது வீட்டில் உடலை வைத்து உறவினர்கள் பார்ப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டது. வீட்டில் சென்று NTF நிறுவனர் பி ஜெயினுல் ஆபிதீன் அவர்கள் உறவினருக்கு ஆறுதல் கூறினார். மறுநாள் காலையில் சென்னை மவுண்ட் ரோடு மக்கா மசூதியில் அவருடைய உடல் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டது. மாலை நான்கு மணி அளவில் ராயப்பேட்டையில் உள்ள new காலேஜில் உள்ள பள்ளியில் பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் ஏராளமான தலைவர்கள், இஸ்லாமியர்கள் மற்றும் அனைத்து நண்பர்களும் எஸ் எம் பாக்கர் உடலை காண ஆயிரக்கணக்கானவர்கள் திரண்டனர்.
நிறைவு இருக்க தயவு செய்து ஒண்ணு இல்லைங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க. ஒண்ணு இல்ல, யாரும் எங்க நின்றாலும் இங்கதான் தொழுகிறோம். இவருக்காகத்தான் துவா செய்ய வந்திருக்கோம். உங்களுடைய ஒவ்வொரு துவாவுக்கும் அல்லாஹ்வுடைய ஜஸா இருக்குது இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் பின்னாடி அல்லாஹ்வுக்காக பின்னாடி போங்க கொஞ்சம். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். இன்றைக்கு எல்லா சமுதாயத்துடைய அத்தனை தலைவர்களும் ஒன்று கூடியிருக்கிறார்கள். கேட்டு இப்போது இன்ஷா அல்லாஹ் தொழுகை நடைபெறும். அனைவரும் அமைதியாக மாற்றி இன்ஷா அல்லாஹ்.
இந்த இறுதி நிகழ்ச்சியில் இஸ்லாமிய அமைப்பான TNTJ தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், தொண்டர்களும் கலந்து கொண்டனர். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் எம் எல் ஏ ஜவாஹிருல்லா மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். அதேபோல் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் தலைவர் ஹைதர் அலி அவர்களும் கலந்து கொண்டார். Y M J P M althafi அவர்களும் மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் காதர் மைதீன் அவர்கள் மற்றும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.
ரொம்ப மோசமானது. இதை எவர் மோசமான நிலையில் சந்தித்து விட்டாரோ
முன்னாள் வக்ஃப் போர்டு தலைவர் அப்துல் ரஹ்மான் கலந்து கொண்டார்.
போயிருக்கிறாங்க. காலையில இருப்பாங்க, மதியம் இல்ல, மதியம் இருப்பாங்க, சாயந்தரம் இல்ல. முதல் நாள் பார்த்திருப்போம், மறுநாள் இல்ல, கொரோனா.
நாகை மாவட்ட முன்னாள் எம் எல் ஏ தமிமுன் அன்சாரி அவர்களும் கலந்து கொண்டார். மற்றும் ஏராளமான இஸ்லாமிய தலைவர்களும் கலந்து கொண்டு அவருக்கு பிரார்த்தனை செய்தனர். பின்பு ராயப்பேட்டை இஸ்லாமியர் அடக்க தளத்தில் பாக்கர் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது.
அன்பார்ந்தவர்களே, மரணம் அது சிறியவரா பெரியவரா குழந்தையா இடைப்பட்ட வயதினரா இதெல்லாம் பார்க்காது. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் குறித்திருக்கிறான். ஒரு ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு வானவர் சாட்டப்பட்டிருக்கிறார். விதிக்கப்பட்ட நேரத்திலே நம்முடைய உயிர் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது மட்டும் உலகத்திலே யாருக்குமே விதிவிலக்கு இல்லை, விதிவிலக்கு என்பதே கிடையாது. அது எவ்வளவு பெரிய வசதி வாய்ப்புள்ளவராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, உடல் பலம் சக்தி பெற்றவராக இருந்தாலும் சரி, உடல் பலகீனமாக இருந்தாலும் சரி, யாரையும் மரணம் விட்டு வைக்காது. அல்லாஹ் சுப்ஹானஹு திருமறை QURAN ல சொல்லி காட்டுகின்றான். நீ எவ்வளவு பெரிய மாளிகையில போயிருங்க, கோட்டை கொத்தளங்கள்ல போயிருங்க, இரும்பு கோட்டையை நீங்க அமைச்சுக்கங்க, எதுல இருந்தாலும் மரணம் இது நிச்சயம், சத்தியம், அனைவரும் தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் நம்ம உயிரோட மேலா நாம் மதிக்கின்ற அல்லாஹ்வின் தூதர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூட வேதனைப்பட்ட நிலையிலே மர மௌத்தை சந்தித்திருக்கிறார்கள்.
சவுண்ட் கேட்கணும், கேட்க வேண்டிய இடத்துக்கு கேட்கணும். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் வந்திருக்கிறோம், சும்மா வரல. இன்றைக்கு எல்லாத்தையும் தியாகம் செய்துவிட்டு வந்திருக்கக்கூடிய நாங்கள் ஒரு நாள் அல்ல, அல்லாஹ் நாடுவான். பல சகோதரர்கள் சொன்னது போல காலம் கடந்துருவா அல்ல, அல்லாஹ் நாடிட்டானா நாளைக்கு நாளைக்கு நாளை மறுநாளே அயோத்தியை நோக்கி படையெடுப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய பள்ளியை கட்டியே தீர்வோம் இன்ஷா அல்லாஹ்.